சிறகடிக்க ஆசை சீரியல்ல முத்து மீனாவும் தனி கொடுத்தனம் போய் ஒரு தனியா ஒரு வீட்டை எடுத்து சந்தோஷமா சூப்பரா வாழணும், எல்லாரும் முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப சிறகடிக்க ஆசை சீரியல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்து மீனாவையும் வெளியே போன்னு சொல்லி விஜயா சொல்லிட்டாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவையும் கூட்டிட்டு முத்து கிளம்ப பாக்குறாரு. இப்ப எல்லாருமே தடுக்கிறாங்க, என்ன நீங்க வந்து போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப முத்து மீனா அண்ணாமலை இவங்க 3 பேருமே வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு தனியா ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டுல வாழ போறாங்க. நல்லா வாழ போறாங்க, சூப்பரா வாழ போறாங்க. இப்ப விஜயா வீட்டுல என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஸ்ருதி ஒரு வேலையும் பண்ண போறது இல்ல, ரோகிணி ஒரு வேலை பண்ண போறது இல்ல, எல்லாம் வேலை பார்க்கணும் வேலை பார்க்கணும்னு சொல்லி ஏமாத்திட்டு வீட்டுல வந்து சமைக்க போறது இல்ல. கடைசியா இப்ப வந்து விஜயா தான் எல்லாருக்கும் சமைக்கிற மாதிரி வந்துரும். அதுவும் சாப்பாடு நல்லா இருக்காது. ஐயோ நம்ம வேற அவசரப்பட்டு மீனாவை அனுப்பிட்டோமே, நம்ம செய்யற சாப்பாடு ருசியா இல்ல, செய்யறதுக்கும் கஷ்டமா இருக்கு, பேசாம அனுப்பாமே இருந்துக்கலாம்னு ஃபீல் பண்ணிட்டு கடைசியா வந்து வீட்டுல சாப்பாடு ஆக்குறதுக்கும் வீட்டு வேலையை செய்யறதுக்கும் மீனாவையும் முத்துவும் வந்து விஜயா கூட்டிட்டு வருவாங்க. இந்த மாதிரி தான் கதை கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொண்டு போனா நல்லா இருக்கும். மீனா இல்லாதனால இந்த வீட்டுல எவ்வளவு இழப்பு இருக்கு அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும் விஜயா. இந்த ரெண்டு மருமகளோட சுயரூபத்தை வந்து இனிமே தான் வந்து விஜயா தெரிஞ்சுக்க போறாங்க.